Welcome to T N P S C தேர்வறை channel. அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, க.வெங்கடேசன் எழுதின முற்கால தமிழ்நாட்டு வரலாறு புத்தகத்தில் உள்ள கல்வெட்டு சான்றுகள் பற்றி பார்க்க போகிறோம். சரி, ஓகே, கண்டென்ட் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அதாவது தமிழ்நா தமிழ் மாவட்டங்களில் கல்வெட்டுகள் வந்து எந்தெந்த இடங்களில் கிடைக்கப்பட்டிருது, சரியா? அது செகண்ட் கொஸ்டின், நம்ம சேர சோழ பாண்டியர்கள் வந்து பற்றி முதல் முதல்ல சொன்ன கல்வெட்டு யாருடையது? ஓகேவா? தேர்டு கொஸ்டின், நம்ம கலிங்கத்தை எதிர்த்த தமிழ்நாட்டு அரசுகளின் கூட்டமைப்பு பற்றி கூறிய முதல் கல்வெட்டு எது? ஓகேவா? ஃபோர்த்து கொஸ்டின், வேள்விக்குடி சாசனம் யாருடையது? ஃபிஃப்த்து கொஸ்டின், பாரியின் பெண்களை மலைமானுக்கு மணமுடித்த பின் உயிரிழந்த கபிலர் பற்றி கூறும் கல்வெட்டு எது? ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி குறிப்பிடும் செப்பேடு எது? ஓகேவா? இந்த ஆறு கொஸ்டினில் உங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து ஆன்சர் தெரிஞ்சிருந்துச்சோ அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கண்டென்ட்குள்ளே போகலாம். பாருங்கள், பொதுவாக பண்டைய வரலாற்றை வடிப்பதற்கு கல்வெட்டுகள் நம்பத்தக்க சான்றுகள் என்று கருதப்படுகிறது. ஓகேவா? அதாவது கல்வெட்டுகள் தான் நம்பத்தகுந்த சான்றுகளாம். பண்டைய வரலாற்றை வடிப்பதற்கு வந்து நம்பத்தகுந்த சான்று அப்போ என்னது? கல்வெட்டுகள். அடுத்து எழுத்துப்பொறிகள் நிலையானவை, சிறப்பானவை, சரிபார்த்து அறியக்கூடியவை. அதாவது கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துப்பொறிகள் தான் என்னது? நிலையானவைன்னு சொல்கிறாங்க. அதுதான் சிறப்பானதும் சரிபார்த்து அறியக்கூடியதும் கூட. ஓகேவா? அடுத்து இத்தகைய கல்வெட்டுகள் தமிழ் மாவட்டங்களில் சில பாறை படுகைகளில் குகைகளில் குகைகளில் காணப்படுகின்றன. ஓகேவா? எங்கெல்லாம் பாறை படுகைகளிலும் குகை குகைகளிலும் காணப்படுது. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் இதில் வந்துருச்சு. ஓகே, அடுத்து பாருங்கள், இவை இறந்தோரின் பெயர்களையோ ஆக்கியோரின் பெயர்களையோ, அதாவது ஆக்கியோர்னா யார்? உருவாக்குனவங்களோட பெயரையோ, எந்த மன்னர் அதை உருவாக்குறாங்களோ அந்த கல்வெட்டை அவங்களோட பெயர். ஓகேவா? இறந்தோரின் பெயர்களையோ ஆக்கியோரின் பெயர்களையோ குறிப்பிடுபவனாக உள்ளன. இவ்வெழுத்து பொறிகள் பிராமி எழுத்தில் தமிழ் மொழியில் அமைந்தவை. அப்போ இது ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்டைய கால கல்வெட்டுகள் பிராமி எழுத்தில் தமிழ் மொழியில் இருந்துச்சு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அசோகர் காலத்து கல்வெட்டுகள். அசோகரது பாறை கட்டளை கல்வெட்டு ஒன்று அவரது பேரரசின் தென் எல்லைக்கு அப்பாற்பட்ட சோழர், பாண்டியர், சேரர் சுதந்திர நாடுகள் பற்றி பதிவு செய்துள்ளது. தெற்கில் உள்ள இம்மூன்று அரசுகள் பற்றியும் முதன் முதல் கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்க காண்பது அசோகரது கல்வெட்டுகளே ஆகும். பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டினுக்கு நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. அப்போ அசோகரது கல்வெட்டில் தான் முத முதல்ல சேர சோழ பாண்டியரை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்டு பார்த்தீங்கன்னா காரவேலரின் ஹரிகும்பா கல்வெட்டு. ஸ்கூல் புக்கில் ஹரிகும்பா கல்வெட்டுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? வரலாற்று முக்கியத்துவம் உடையது. ஓகேவா? இக்கல்வெட்டு கலிங்கத்தை எதிர்த்த தமிழ்நாட்டு அரசுகளின் கூட்டமைப்பு பற்றி குறிப்பிடுகின்றது. இக்கூட்டமைப்பு கலிங்க மன்னரின் மன அமைதியை கெடுத்து தமிழ் அரசுகளின் நெடுநோ நெடுநோக்கை வெளிப்படுத்தி பொது பகையை எதிர்க்க ஒன்று திரண்டு பிற்காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு தமிழகம் அரசு சுதந்திரத்தோடு வாழ்ந்தமையை விளக்குகின்றது. ஓகேவா? அதாவது நம்ம தமிழக மன்னர்களை வந்து கலிங்க அரசர் வந்து கட்டுக்குள்ளே வச்சிருந்த மாதிரியும் அவங்க அவங்கள எதிர்த்து இவங்க போர் பண்ணி போர் தொடுத்து ஜெய் ஜெயிச்சு இவங்க ரொம்ப காலத்துக்கு சுதந்திரமாக அரசியல் பண்ணி வாழ்ந்ததாகவும் இந்த கார காரவேலோட கதிகும்பா கல்வெட்டு வந்து சொல்லுது. ஓகேவா? அடுத்து வேள்விக்குடி சாசனம். இச்சாசனத்தை பராந்தக நெடுஞ்சடையன் அளித்தார். ஓகேவா? காலம் பாருங்கள், கிபி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு டு எண்ணூற்றி பதினஞ்சு. அப்போ பராந்தக நெடுஞ்சடையன் வாழ்ந்த காலம் கிபி எழுநூற்றி அறுபத்தஞ்சு டு எண்ணூற்றி பதினஞ்சு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இதில் சங்ககால பண்டைய மன்னரான பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி சில பிராமணர்களுக்கு ஒரு கிராமத்தை தானமாக வழங்கியதாகவும் அந்த கிராமத்தை மீண்டும் பிராமணர்களின் வழிவந்தோருக்கே வழங்கிவிட்டதாகவும் கூறுகிறது. அதாவது அந்த பல்யாக சாலைன்ற மன்னர் வந்து முதுகுடுமி பெருவழுதி அந்த மன்னர் வந்து பிராமணருக்கு ஒரு கிராமத்தை வழங்கியிருக்காரு தானமாக. திரும்ப அவங்க அந்த பிராம யாருக்கு வழங்கினாங்களோ அவங்க இறந்த பிறகு அவங்களோட சந்ததியினருக்கு கொடுத்துருக்காங்க. மன்னர்கள் திரும்ப எடுத்துக்கிடாமல் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் சொல்லுது. ஓகேவா? இதை பற்றி சொல்கிற கல்வெட்டு தான் இது வேள்விக்குடி சாசனம் சொல்லுது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், திருக்கோவிலூர் கல்வெட்டு. இக்கல்வெட்டு சங்கப்புலவரான கபிலர் பாரியின் பெண்களை கோவிலூர் கோவலூர் மன்னரான மலையமானுக்கு மணமுடித்த பின் உயிர் நீத்த தகவலை பதிவு செய்துள்ளது. ஓகேவா? அப்போ அந்த கோவலூர் அல்லது கோவிலூர், ஓகேவா, அது அந்த அந்த இடத்த ஆட்சி செஞ்ச மன்னரான மலையமானுக்கு வந்து பாரியோட பெண்களை வந்து, அதாவது பாரியின் மகள்கள் சரியா, அவங்கள வந்து கபிலர் வந்து வளர்த்து அவங்க மலையமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி சொல்கிறது தான் திருக்கோவிலூர் கல்வெட்டு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், சின்னமனூர் செப்பேடுகள். அப்போ தலையாலங்கானத்து பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி சொல்கிறது சின்னமனூர் செப்பேடுகள். ஓகேவா? அவ்வளோதான். கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் இலக்கிய சான்றுகளுக்கு வலிமை சேர்க்க வல்லவை. ஓகேவா? ஓகே, நம்ம கேட்ட அஞ்சு ஆறு கொஸ்டின்ஸுக்குமே இதில் ஆன்சர் வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.